என் அன்பு மகனே, மகளே, உனக்கு வரும் சோதனைகளை நினைத்து கலங்கி நிற்காதே, உடைந்து போய்விடாதே. இதோ சோதனைகளை எதிர்கொள்ளும் வலிமையை உனக்கு தருகிறேன். நீ கலங்கி நிற்கும்போது உன் கண்ணீரை நான் துடைக்க வருகிறேன். கலங்காதே, நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்துவிட்டேன். உன்னை கலங்க வைத்த ஒவ்வொரு பிரச்சனையும் காணாமல் போய்விடும். இன்று முதல் உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக மாறும். பயப்படாதே, தயங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். அழணும்னு தோணுதா? என்மேல் சாய்ந்து அழு. நான் உன் கண்ணீரை நிச்சயம் துடைப்பேன். என்னை நம்பு, நான் உன் கூடவே இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன்னால் முடியாது என்று நீ நினைக்கும் சில விஷயங்கள் கூட எளிதில் முடிவடைந்துவிடும். அதனால் எந்த நேரமும் அதிசயம் நடக்கும். நம்பிக்கையோடு போராடுங்கள். தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை முயற்சி செய்துவிடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும். நேர்மையாக வாழ்பவர்களுக்கு எதிரிகள் அதிகம், துரோகிகள் அதிகம், விமர்சனங்கள் அதிகம். அதே சமயம் ஆண்டவரின் அருளும் அதிகம். கண்டவனும் கண்டதை பேசட்டும், கடவுளின் துணை இருக்கும் வரை எவனாலும் உன்னை வீழ்த்த முடியாது. துணிந்து போராடு, நான் உன்னோடு இருப்பேன். தனியா நிற்கும் சூழ்நிலை வந்தாலும் துணிந்து நில். பிரபஞ்சம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தும். என் அன்பு பிள்ளையே, கலங்காதே. உன் துன்பங்கள் இன்றோடு முடியப் போகிறது. உனக்கு எதிராக செய்த துரோகங்கள், நம்பிக்கையின்மை அனைத்தும் என் ஆசிர்வாதத்தால் பொய்த்துப் போகும். உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சினைகள் அனைத்தும் நீங்கும். உன் சொந்தங்களே உனக்கு எதிராக செயல்படலாம். அனைத்து தீவினைகளில் இருந்தும் உன்னை காப்பேன். என் மேல் நம்பிக்கை கொள். இன்று ஒரு நல்ல முடிவை எதிர்கொள்வாய். என்றும் நான் உன்னோடு இருப்பேன். என் அன்பிற்குரிய மகளே, நீ துன்பப்படுவது ஏன்? மனம் கலங்குவது ஏன்? சோர்வுறும் வேளையிலும் என் நினைவு உனக்கு வரவில்லையா? மனிதர்கள் உன்னிடம் காட்டும் வெறுப்பை நினைத்து கலங்குவதை விட்டுவிட்டு நான் உன்னிடம் காட்டும் அளவற்ற அன்பை நினைத்துப் பார். உன் நோய்கள் குணமாகும். உன் இல்லம் சமாதானம் அடையும். உன் உள்ளம் ஆனந்தத்தால் நிரம்பும். நீ நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். வழி தெரியாமல் தவித்து இருக்கிறாய். ஆனால் இன்று தேவன் உனக்காக ஒரு புதிய கதவை திறக்கிறார். நீ நினைத்ததை விட பெரிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கைக்கு வரப்போகிறது. நீ முடிவெடுக்க வேண்டியது ஒன்றுதான், நம்பிக்கை. வலிமையாக நம்பு.
நீ ஜெபிக்கிறாய் எனில் நிச்சயம் பதில் வரும். எந்த நொடியிலும் திருப்புமுனை நடக்கலாம். தேவனின் காலம் தவறாதது. தாமதம் ஆகலாம், ஆனால் துல்லியமானது. அவர் உன் கண்ணீரைக் காண்கிறார்.